வணக்கம், இது தி டீப் டைவ். நாம எல்லோருமே சில சமயங்கள்ல யோசிச்சிருப்போம், நான் வாழ்ற இந்த வாழ்க்கை நிஜமா, இல்ல நான் ஒரு பெரிய கனவுல இருக்கேன் நானு. இன்னைக்கு நாம இந்த கேள்வியோட ஆணிவேருக்கே போக போறோம். ஓஷோவின் அஷ்டவக்ர மகா கீதை சொற்பொழிவுகள் இருந்து குறிப்பா அவரோட 71வது உரையில இருக்கிற கருத்துக்களை ஆழமா அலச போறோம்.
இந்த கேள்விதான் அந்த முழு உரையோட மையப்புள்ளி. எது நிஜம், எது பொய், எது விழிப்பு நிலை, எது கனவு நிலை?
ஆமா.
அந்த ஆழமான தத்துவ குழப்பத்தை புரிய வைக்க ஓஷோ ஒரு பழங்கால சீன கதையோட ஆரம்பிக்கிறாரு. அது ஒரு சாதாரண கதை மாதிரி ஆரம்பிச்சு நம்மளையே கேள்வி கேட்க வைக்கிற இடத்துல முடியும்.
ஆமா, அந்த கதைக்கே வருவோம். ஒரு மரவெட்டி இருக்கான். அவன் வந்து ராஜாவோட காட்டுல தப்பு தவறி ஒரு மான வேட்டையாடி கொன்னுடுறான்.
அந்த நாட்டுல வேட்டையாடுறது தடை செய்யப்பட்டிருக்கு. அதனால பயந்து போன அவன் அந்த மானை யாருக்கும் தெரியாம ஒரு குழிய தோண்டி புதைச்சு, சரி கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து மானை எடுத்துட்டு போய் வித்து காசு பார்க்கலான்னு ஒரு மரத்தடியில உட்கார்ந்து ஓய்வு எடுக்கிறான். அப்படியே அசந்து தூங்கிடுறான்.
கண் விழிச்சு பார்க்கும்போது சுத்தி இருட்டாயிடுச்சு. இப்ப அவனுக்கு ஒரு பெரிய சிக்கல். மான புதைச்ச இடம் எதுனே அவனுக்கு நினைவில்ல.
அடடா!
காட்டுக்குள்ள இருட்டுல எவ்வளவு தேடியும் அவனால அந்த இடத்த கண்டுபிடிக்க முடியல. அப்போ அவனுக்குள்ளேயே ஒரு எண்ணம் ஓடுது. ஒருவேளை இதெல்லாம் கனவா இருக்குமோ? நான் மானம் கொன்னதும் புதைச்சதும் எல்லாமே என் கற்பனையா? நிஜத்துல இப்படி நடக்க வாய்ப்பே இல்லையே அப்படின்னு தனக்குத்தானே சிரிச்சுக்கிட்டு இதெல்லாம் ஒரு கெட்ட கனவுன்னு நினைச்சு வீட்டுக்கு கிளம்பிடுறான்.
இங்கதான் கதை சுவாரஸ்யமாகுது. வீட்டுக்கு போற வழியில ஒருத்தனை சந்திக்கிறான். அவர்கிட்ட, நான் இன்னைக்கு ஒரு விசித்திரமான கனவு கண்டேன், ஒரு மான கொல்ற மாதிரி அப்படின்னு நடந்தது எல்லாம் ஒரு கனவா விவரிக்கிறான்.
ஓ, அப்படியா?
அது கேட்ட அந்த ரெண்டாவது ஆள் ஒருவேளை இவன் சொல்றது நிஜமா இருக்குமோன்னு யோசிச்சு நேரா காட்டுக்குள்ள போறான்.
அவன் தேடி பார்க்கும்போது அந்த மரவெட்டி சொன்ன அடையாளங்களை வச்சு அந்த மானை புதைச்ச குழியை கண்டுபிடிச்சிடுறான்.
ஆமா, மான சந்தோஷமா தூக்கிட்டு அவன் வீட்டுக்கு வரான்.
ஆனா அவனோட மனைவி அவனை பார்த்து, எங்க உங்களுக்கு என்ன ஆச்சு? ஒரு மரவெட்டியை பத்தி நீங்க தான் கனவு கண்டீங்க.
கனவுகள் சில சமயம் பலிக்கும்னு சொல்வாங்க. இது நிஜமான் இல்ல, உங்க கனவு தான் இப்படி மான் ரூபத்துல வந்திருக்குன்னு சொல்றான்.
இப்போ குழப்பம் ரெண்டு பேருக்கும்.
இதற்கிடையில முதல் மரவெட்டி அன்னிக்கு ராத்திரி நிஜமாவே ஒரு கனவு காண்கிறான்.
அதுல அந்த ரெண்டாவது ஆள் மானை தூக்கிட்டு போற மாதிரி தெரியுது. திடுக்கிட்டு எந்திரிச்சு நேரா அவன் வீட்டுக்கு ஓடி போய் பார்க்கறான்.
அங்க மான் இருக்கு. என்னோட மான், நான் கண்ட கனவுதான் நிஜம் அப்படின்னு அவன் சொல்ல ரெண்டு பேருக்கும் சண்டை வந்து வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிபதிக்கு தலை சுத்திடுச்சு. அவர் சொல்றார், இது கனவு சம்பந்தப்பட்ட விஷயம், யார் கண்டது நிஜம், யார் கண்டது கனவுன்னு பிரிக்க முடியல.
ஆனா மான் நிஜமா இங்க இருக்கு.
அதேதான். அதனால ரெண்டு பேரும் மான சரிபாதியா பங்கெடுத்துக்கோங்க அப்படின்னு தீர்ப்பு சொல்றார்.
கடைசியா இந்த விசித்திரமான வழக்கு ராஜா காதுக்கு போகுது. அவர் எல்லாத்தையும் கேட்டுட்டு இந்த நீதிபதியே ஒரு கனவுல இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு சிரிக்கிறார்.
அப்போ ராஜாவோட அறிவாளியான மந்திரி சொல்றார், அரசே, எது கனவு எது நிஜம் என்ற உண்மையை ஞானிகளால் மட்டுமே பிரித்தறிய முடியும்.
இந்த ஒரு வரியில தான் அஷ்டவக்ரரின் தத்துவம் உள்ள வருது.
கரெக்ட்.
இந்த கதை உண்மையிலே எது நிஜம் எது பொய்ன்னு நம்மள ஆழமா யோசிக்க வைக்குது. மரவெட்டி கண்டது கனவு, ஆனா மான் நிஜமா இருக்கு.
ரெண்டாவது ஆள் கண்டது நிஜம், ஆனா அவன் மனைவி அது கனவுன்னு சொல்றா.
இந்த மொத்த குழப்பத்தையும் ஓஷோ எப்படி அஷ்டவக்ர தத்துவத்தை வச்சு தெளிவுபடுத்துறார்?
ஷ்டா மற்றும் திருஷ்யம் என்ற இரண்டு முக்கியமான வார்த்தைகளை அறிமுகப்படுத்துறார்.
திருஷ்டா, திருஷ்யம்.
திருஷ்யம் அப்படின்னா பார்க்கப்படும் பொருள். அதாவது நம்ம கண்களுக்கு தெரியற, நம்ம மனசுல ஓடுற எல்லாமே திருஷ்யம்தான். கனவு, நிஜ வாழ்க்கை, நீங்க பாக்குற இந்த உலகம்,
உங்க எண்ணங்கள், உங்க உணர்ச்சிகள்
எல்லாமே பார்க்கப்படும் பொருட்கள் தான்.
கொஞ்சம் பொறுங்க, இது எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. என் கண் முன்னாடி நான் பார்க்கிற இந்த மைக்கும் நீங்க பேசுறதும் கூட பொய்யா? இதுவும் திருஷ்யம் தானா? இதை எப்படி ஏத்துக்கிறது?
ஆமாம், அஷ்டவக்ரரின் பார்வையில அதுவும் திருஷ்யம்தான். ஏன் அப்படின்னா பார்க்கப்படுற எதுவுமே நிரந்தரம் இல்ல.
ஓ,
அது மாறிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு நீங்க பாக்குற இந்த உலகம் நாளைக்கு இருக்காது. உங்க குழந்தை பருவம் போயிடுச்சு, இளமை போய்கிட்டு இருக்கு, கனவு வருது, கலைஞ்சிடுது,
விழிப்பு நிலை வருது, அதுவும் தூக்கத்துல மறைஞ்சிடுது.
அதேதான். இப்படி மாறிக்கிட்டே இருக்கிற எதுவுமே முழுமையான உண்மையா இருக்க முடியாது. அது ஒரு தோற்றம் மட்டுமே.
அப்போ எதுதான் உண்மை? எதுவுமே உண்மை இல்லையா?
இருக்கு. அதுதான் திருஷ்டா, அதாவது பார்ப்பவன்.
பார்ப்பவன்.
ஆமா, பார்க்கப்படுற காட்சிகள் எல்லாமே மாறுது. ஆனா இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த நான் என்ற உணர்வு மாறவே இல்ல. யோசிச்சு பாருங்க, நீங்க குழந்தையா இருந்த போதும் நான் இருந்தீங்க.
ஆமா.
இப்போவும் நான் இருக்கீங்க. உங்க உடல், எண்ணங்கள், சுத்தி இருக்கிற உலகம் எல்லாமே தலைகீழா மாறிடுச்சு. ஆனா அந்த பார்வையாளன், அந்த சாட்சி, அந்த நான் மட்டும் அப்படியே தான் இருக்கு. அந்த மாறாத மையம்தான் உண்மை, அதுதான் சத்தியம் என்கிறார் அஷ்டவக்ரர்.
ஆஹா, இப்ப புரியுது. இது ஒரு சினிமா தியேட்டர்ல உட்கார்ந்து படம் பார்க்கற மாதிரி.
சொல்லுங்க.
திரையில காதல், சண்டை, சோகம்னு காட்சிகள் ஓடுது. நாம அதோட ஒன்றி போய் சிரிக்கிறோம், அழுகிறோம், நம்மளையே மறந்துடுறோம். ஆனா உண்மை என்ன? நாம நாற்காலியில உட்கார்ந்திருக்கிற ஒரு பார்வையாளன் மட்டும்தான்.
கரெக்ட்.
ஆன்மீக பயணம்ங்கிறது திரையில ஓடுற திருஷ்யங்கிற படத்திலிருந்து கவனத்தை எடுத்து உள்ள உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற திருஷ்டாங்கிற நம்ம மேல திருப்புறது தான்.
மிகச்சரியா சொன்னீங்க. ஆனா நாம ஏன் அப்படி திரையோட ஒன்றி போயிடுறோம்? ஏன் பார்வையாளனா இருக்கிறத மறந்துடுறோம்? அதுக்கு காரணம் நாம கர்த்தாவாவும் போக்தாவாவும் இருக்கிறது தான். அதாவது செய்பவன் மற்றும் அனுபவிப்பவன்.
கர்த்தா.
போக்தா.
நான் இதை சாதித்தேன், கர்த்தா. இந்த வெற்றியால் வரும் புகழை நான் அனுபவிக்கிறேன், போக்தா. இந்த ரெண்டு அடையாளங்களும் நம்மள அந்த படத்தோட, அந்த மாயையோட இன்னும் இறுக்கமா கட்டி போட்டுடுது. இதை கேட்கறதுக்கு நம்மளோட சோஷியல் மீடியா வாழ்க்கை மாதிரியே இருக்கு. நான் இந்த வேலையை முடிச்சேன் அப்படின்னு ஒரு போஸ்ட் போடுறோம், அது கர்த்தா.
அப்புறம் அதுக்கு வர லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் பார்த்து சந்தோஷப்படுறோம். அது போக்தா. இந்த ரெண்டுலயுமே சிக்கிக்கிட்டு இதை எல்லாத்தையும் அமைதியா வேடிக்கை பார்க்கற அந்த உண்மையான நான் யாருங்கிறதையே நம்ம மறந்துடுறோம்.
அருமையான ஒப்பீடு. ஓஷோ சொல்றதும் இதத்தான். இந்த செய்பவன் அனுபவிப்பவன் என்ற எண்ணத்திலிருந்து எப்போ ஒருத்தர் விடுபட்டு நடப்பது எல்லாம் வெறும் சாட்சியாக ஒரு திருஷ்டாவாக மாறுகிறாரோ அப்போ மனசோட அலைகள் தானாகவே ஓய்ஞ்சிடும்.
அப்போ
ஒரு அறைக்குள்ள விளக்க போட்ட உடனே இருட்டு காணாம போற மாதிரி சாட்சி நிலை வந்த உடனே கர்த்தாவும் போக்தாவும் மறைஞ்சிருவாங்க.
ஆனா ஒரு நிமிஷம், நான் செய்யல, நான் வெறும் சாட்சின்னு நினைச்சுக்கிட்டே ஒரு வேலையை எப்படி முழு ஈடுபாட்டோட செய்ய முடியும்? இது ஒரு விதமான பற்றற்ற தன்மைக்கு பதிலா ஒரு சோம்பேறித்தனத்துக்கோ அல்லது பொறுப்பில்லாத நிலைக்கோ கொண்டு போயிடாதா?
மிக முக்கியமான கேள்வி. ஓஷோ அங்கேதான் ஒரு நுட்பமான வித்தியாசத்தை சொல்றார். சாட்சியா இருக்கிறதுனா செயலை செய்யாம இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல.
அப்போ
செயலை செய்யணும், ஆனா நான் செய்கிறேன் என்ற அகங்காரத்தோட செய்யக்கூடாது. அந்த செயல் உங்கள் வழியா நடக்குது, நீங்க ஒரு கருவி மட்டுமே.
ஓ, ஒரு புல்லாங்குழல் மாதிரி.
அதேதான், ஒரு புல்லாங்குழல் வழியா காத்து போய் அழகான இசையா மாறுற மாதிரி உங்க வழியா செயல் நடக்குது. புல்லாங்குழல் நான் தான் இசைக்கிறேன்னு நினைக்கிறதில்ல. அது போல செயலை முழு ஈடுபாட்டோடும் செய்யணும், ஆனா அதோட விளைவுகளோடயோ நான் என்ற அடையாளத்தோடயோ ஒட்டிக்க கூடாது.
சரி, இந்த உலகமே ஒரு தோற்றம், அது நிரந்தரம் இல்லைன்னு சொல்றீங்க. ஓஷோ இதை விளக்க வேற ஏதாவது உதாரணம் சொல்றாரா?
ஆமா, ஒரு அழகான உதாரணம் சொல்றார். நீர்க்குமிழி.
நீர்க்குமிழி.
அது தண்ணியில உருவாகும் போது ரொம்ப அழகா இருக்கும். ஆனா அடுத்த கணமே உடைஞ்சிடும். அது இருக்கு, ஆனா அது உண்மை இல்ல. ஏன்னா அது கண நேரத்துல அழியக்கூடியது.
புரியுது.
ஓஷோ சொல்றார், காதல், வெற்றி, புகழ் போன்ற இந்த உலக விஷயங்கள் எல்லாமே அந்த நீர்க்குமிழி மாதிரிதான். ரொம்ப அழகா தெரியும், ஆனா நிரந்தரம் இல்ல. நாம எப்போ இந்த கண நேர விஷயங்கள்ல நிரந்தரத்தை தேட ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் துக்கம் பிறக்குது.
அப்போ நிரந்தரமானது எது?
நிரந்தரமானது ஒன்னே ஒண்ணுதான். அது உள்ளே இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த சாட்சி நிலை மட்டும்தான். இப்போ அடுத்த கட்டத்துக்கு வர்றோம். அப்படி சாட்சி நிலையில இருக்கிற ஒரு ஞானி, அதாவது தீர புருஷன், எப்படி இருப்பார்? இங்கதான் அஷ்டவக்ரர் ரொம்ப ஆச்சரியமான முரண்பாடான ஒரு விஷயத்த சொல்றார்.
என்ன அது?
ஒரு ஞானியோட இயல்பான கோபம் கூட அழகா தெரியும். ஆனா ஒரு முட்டாளோட செயற்கையான போலித்தனமான அமைதி கொஞ்சம் கூட அழகா தெரியாது.
இது கேட்கவே ரொம்ப விசித்திரமா இருக்கு. இது நாம ஆன்மீகத்தை பத்தி வச்சிருக்கிற எல்லா பிம்பங்களையும் உடைக்குதே. கோவம் எப்படி அழகா இருக்க முடியும்?
ஆமா,
அமைதி, அன்பு, கருணை, இதுதானே ஆன்மீகத்தோட அடையாளங்கள்.
அதனாலதான் இது ஞானியோட நிலை புரிந்து கொள்ள கடினமானதுன்னு சொல்றாங்க.
இத விளக்க ஓஷோ ரமண மகரிஷியோட வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றார்.
சொல்லுங்க.
ஒரு முறை ஒரு பண்டிதர் ரமணர்கிட்ட வந்து தேவையில்லாம சாஸ்திரங்களை பத்தி விதண்டாவாதம் செஞ்சுக்கிட்டே இருந்தாராம். ரமணர் எவ்ளோ விளக்கியும் அவர் தன் அறிவை காட்டணுங்கிற ஒரே நோக்கத்துல பேசிக்கிட்டே இருந்திருக்கார்.
அதாவது உண்மையை தெரிஞ்சுக்கிறத விட தன்னை நிரூபிக்கிறது தான் அவருக்கு முக்கியமா இருந்திருக்கு.
அதேதான். ஒரு கட்டத்துக்கு மேல ரமணர் அமைதியா எழுந்து அங்கிருந்த ஒரு தடியை எடுத்துக்கிட்டு அந்த பண்டிதரை துரத்த ஆரம்பிச்சிருக்கார்.
இது ரமண மகர்ஷியா?
ஆமா, வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு இது ஒரு மகானுக்கு அழகா அவர் கோபப்படுறாரேன்னு தோணலாம். ஆனா ஓஷோ சொல்றார், அது கோபமே இல்ல, அது அந்த சூழ்நிலைக்கு தேவையான முழுமையான உள் அமைதியோடு வெளிப்பட்ட ஒரு செயல். அங்க துளிகூட அகங்காரமோ போட்டியோ இல்ல. சிலருக்கு வார்த்தைகள் புரியாது, தடியோட மொழிதான் புரியும். அதனால அந்த செயல் அந்த நேரத்துல அவசியமானதாகவும் இயல்பானதாகவும் ஒரு வகையில் அழகாகவும் இருந்துச்சு.
அப்போ ஒரு செயலோட வெளித்தோற்றத்தை வச்சு நாம யாரையும் எடை போடவே முடியாது. உள்ளுக்குள்ள அவங்களோட நிலை என்னங்கிறது தான் முக்கியம்.
கரெக்ட். ஒரு முட்டாள் கண்ண மூடி தியானம் பண்ற மாதிரி அமைதியா உக்காந்துருக்கலாம். ஆனா உள்ளுக்குள்ள ஆயிரம் எண்ணங்கள், போட்டி, பொறாமைன்னு ஒரு புயலே அடிச்சுக்கிட்டு இருக்கும். அது வெறும் போலி அமைதி.
நிச்சயமா.
ஆனா ரமணரோட செயல் வெளியில புயல் மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள மையம் அமைதியா இருந்திருக்கு. மிக சரி. அடுத்ததா ஓஷோ சம்சாரம், அதாவது இந்த உலகியல் பந்தத்தை பத்தி பேசும்போது இது என் கடமை அப்படின்னு நினைக்கிற எண்ணம் தான் சம்சாரம்னு சொல்றாரு.
இது என் கடமையா?
ஆமா, நான் இத செய்தே ஆகணும், இது என்னோட பொறுப்புன்னு நாம நினைக்கிற வரைக்கும் நாம இந்த பந்தத்துல சிக்கியிருக்கோம்.
இதுவோ கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு. அப்போ நம்ம கடமைகளை செய்ய வேண்டாமா? ஒரு குடும்ப தலைவனா, ஒரு ஊழியரா நமக்கு சில கடமைகள் இருக்கே, அதை விட்டுட்டு போக சொல்றாரா?
இல்ல இல்ல, கடமைகளை விட்டுட்டு ஓட சொல்லல. கடமைகளை செய்யணும், ஆனா அத கடமை என்ற பாரத்தோட ஒரு பந்தத்தோட செய்யக்கூடாதுங்கிறாரு.
அதை எப்படி செய்யறது?
அத ஒரு நடிப்பு போல செய்யணும். ஒரு சிறந்த நடிகன் ராஜா வேஷம் போட்டா ஒரு ராஜாவா கம்பீரமா நடிப்பான். ஆனா ஷூட்டிங் முடிஞ்சதும் அந்த வேஷத்தை கழிச்சிட்டு இயல்பா மாறிடுவான்.
அவனுக்கு தெரியும் அது வெறும் நடிப்பு தான்.
அதேதான். அதுபோல ஞானிகள் இந்த உலகத்துல அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பாத்திரத்தை அப்பாவா, அம்மாவா, நண்பனா மிகச் சிறப்பா செய்வாங்க. ஆனா உள்ளுக்குள்ள இது இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு நடிப்புங்கிறத மறக்கவே மாட்டாங்க.
நான் தான் இதை செய்கிறேன் என்ற கர்த்தாப்பாவம், அந்த செய்பவன் என்ற எண்ணம் அவங்க கிட்ட இருக்காது.
இருக்கவே இருக்காது.
அப்படிப்பட்ட ஒரு ஞானியோட உள்மனநிலை எப்படி இருக்கும்? ஓஷோ 4 குணங்களை சொல்றாரு இல்லையா? சூன்யாகாரா, நிராகாரா, நிர்விகாரா, நிராமயா. இதுல சூன்யாகாரா, அதாவது உள்ளே சூன்யமாக காலியாக இருப்பதுங்கிறத பத்தி கொஞ்சம் விளக்க முடியுமா? அது எப்படி இருக்கும்?
நிச்சயம். இந்த நான்கு குணங்களுமே அவங்களோட உள்நிலையா காட்டுது. இதுல சூன்யாகாரா, அதாவது உள்ளே சூன்யமா இருக்கிறதுங்கிறத நாம இப்படி புரிஞ்சுக்கலாம். ஒரு சத்தம் நுழைய முடியாத முற்றிலும் அமைதியான ஒரு அறைய கற்பனை பண்ணிக்கோங்க.
சரி.
அந்த அறைக்கு வெளியில எவ்ளோ பெரிய புயல் அடிச்சாலும் எவ்ளோ இடி இடிச்சாலும் உள்ளே அந்த அமைதி கொஞ்சம் கூட கலங்காது. ஞானியோட உள்மனம் அந்த மாதிரி ஒரு சூனியமான காலியான அறை.
ஓ.
வெளியில அவர் ரமணர் மாதிரி தடியை எடுக்கலாம், சிரிக்கலாம், அழலாம், எந்த வேஷத்தையும் நடிக்கலாம். ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த மையம், அந்த சூனியம், அந்த அமைதி எந்த செயலாலையும் பாதிக்கப்படாம அப்படியே இருக்கும். அந்த செயல் அவரை தொடவே தொடாது.
ஆக இன்னைக்கு நாம பேசுனதோட சாராம்சம் இதுதான். உண்மையான ஆன்மீக மாற்றங்கிறது நம்ம செய்யற வெளிப்புறச் செயல்கள்லயோ நம்ம பழக்க வழக்கங்கள்லயோ இல்ல.
இல்லவே இல்ல.
அது முழுக்க முழுக்க நம்மளோட அகநிலையில, நம்ம பார்வையில இருக்கிற ஒரு மாற்றம். நான் செய்பவன், நான் அனுபவிப்பவன் என்ற நிலையிலிருந்து விலகி நடப்பதையெல்லாம் மாற்றமில்லாமல் பார்த்து கொண்டிருக்கும் ஒரு சாட்சியாக மாறுவதுதான் இந்த பயணத்தோட நோக்கம்.
ஆமா, முடிவா உங்களுக்காகவும் ஒரு சிந்தனை. இந்த உரையில ஓஷோ சொல்றார், ஞானியின் அந்த ஆச்சரியமான நிலையை அவரை போன்ற ஞானிகளால் மட்டுமே அறிய முடியும் என்று. அப்படியென்றால் ஒரு உண்மையான ஞானியை நம்மால், சாதாரண மனிதர்களால் எப்படி அடையாளம் காண முடியும்? ஒருவேளை இன்னொருத்தர அடையாளம் காண்பதை விட நமக்குள்ளே இருக்கிற அந்த சாட்சியை, அந்த உண்மையை அடையாளம் காண்பதுதான் நமது முதல் வேலையாக இருக்க வேண்டுமோ?
இது உண்மையை தேடும் பயணத்தில் நமது சொந்த பொறுப்பு எவ்வளவு முக்கியம் என்பதை காட்டுகிறதல்லவா?